Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 5 பொருள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வீட்டு பூஜை அறை கோயில் தான். அது என்ன அந்த 5 பொருட்கள் அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக வெள்ளருக்கம் பூ வந்து விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பூ. வெள்ளருக்க வேர்னால செய்யப்பட்ட விநாயகர் ரொம்பவே விசேஷம். அந்த விநாயகரை நம்ம வீட்டில் வச்சு வழிபடும் பொழுது தீய சக்திகள் வீட்டுக்குள்ளே வரவே முடியாது. எதிர்மறை எண்ணங்கள் இல்லை எதிர்மறை ஆற்றல் இருந்துச்சு அப்படின்னாலும் அது காணா போயிடும். வெள்ளருக்கம் வேர் வந்து 6 வருஷம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் அந்த வேர்ல இருந்து வெள்ளருக்க விநாயகர் பண்ணுவாங்க. அதனால அது ரொம்பவே பவர்ஃபுல். இந்த மாதிரி முறையாக உருவாக்குன வெள்ளருக்க விநாயகர் நேர்மறை சிந்தனையை உருவாக்கி குடும்ப ஒற்றுமையை மேம்படுத்தும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த விநாயகருக்கு நம்ம அபிஷேகம் செய்யக்கூடாது. அத்தர், புனுகு, ஜவ்வாது இதை சாத்தலாம். நம்ம நிறம மஞ்சள் தடவி குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணி நம்ம வெள்ளருக்க விநாயகரை வச்சு வழிபடலாம். எப்பயுமே விநாயகருக்கு நம்ம விளக்கேற்றுறோம் அப்படின்னா கிழக்க பார்த்த மாதிரி விளக்கேற்றுவோம். ஆனால் இந்த வெள்ளருக்க விநாயகருக்கு விளக்கேற்றும் போது ஒரு அகல் விளக்குல நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விநாயகரை பார்த்த மாதிரி தான் விளக்கேற்றணும். நெக்ஸ்ட் டைம் நீங்கள் வந்து எங்கேயாவது வெள்ளருக்க விநாயகரை பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் வாங்கிட்டு வந்து பூஜை அறையில் வைங்க. இது பூஜை அறையில் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா வில்வக்கனி. தன ஆகர்ஷண சக்தி அதிகம் கொண்டது வில்வம். எவ்வளோ சம்பாரிச்சாலும் பணம் நிற்கலை அப்படின்னு கவலைப்படுறவங்க கட்டாயம் பூஜை அறையில் வைக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வில்வக்கனி. வில்வ இலைகள் எப்படி சிவ பூஜைக்கு ரொம்ப மகத்துவம் மிக்கதாக இருக்கோ அதே மாதிரி வில்வ பழம் திருமகளுக்கு உகந்தது. வில்வக்கனியை வீட்டில் வச்சிருக்கிறதுனால செல்வம் சேரும், நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கனிக்கு இருக்கு. பழந்தானே வீணாயிடும் அப்படின்ற மாதிரிலாம் நினைக்க வேணாம், ரொம்ப நாள் கெட்டு போகாமையே இருக்கும். அதனால கட்டாயம் வில்வக்கனி அப்படின்றது நம்ம பூஜை அறையில இருக்கணும். அடுத்ததா வலம்புரி சங்கு. கடன் பிரச்சனை, நீங்காத கவலை, வாஸ்து தோஷம், கண் திருஷ்டி, பகைவர்கள் தொல்லை மாதிரியான எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி அது நீங்கணும் அப்படின்னா நம்ம வீட்டில் வலம்புரி சங்கு வச்சு வழிபடுறது ரொம்பவே நல்லது. வலம்புரி சங்கு பாற்கடலை கடைஞ்ச போது திருமகளோடு சேர்ந்து இதுவும் தோன்றியதா சாஸ்திரம் சொல்லுது. 1000 இடம்புரி சங்கை வச்சு நீங்க வழிபடுற பலனை ஒரே ஒரு வலம்புரி சங்கு நமக்கு கொடுக்கும். வலம்புரி சங்கு இருக்கிற இடத்துல தோஷங்கள், துஷ்ட சக்திகள் எதுவுமே இருக்காது. கண் திருஷ்டி, பகைவர்களோட நீச்ச செயல் எதுவுமே பலிக்காது. கடன் பிரச்சனை நீங்கும், வாஸ்து தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது விலகும். வளர்ப்பிறை நாளில் இந்த வலம்புரி சங்கை வாங்கி புனித நதி நீரால அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள், சந்தனம், குங்குமம் வச்சு பூ சாத்தி ஒரு பீடத்தின் மீது அதை நம்ம வைக்கணும். எப்பயுமே வலம்புரி சங்கை வந்து கீழே வைக்கக்கூடாது. வலம்புரி சங்கை வந்து ஒரு பித்தளை பிளேட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு அதுக்கு மேலே தான் வந்து வலம்புரி சங்கை வைக்கணும். வலம்புரி சங்குக்குள்ளே எப்பயுமே எம்டியாக இருக்கக்கூடாது. அதுக்குள்ளே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அட்லீஸ்ட் ஒரு ரூபா காயினை போட்டு அதுக்கு மேலே ஒரு துளசி போட்டு வைக்கலாம். பேசிக்காக வைக்க வேண்டியது இதுதான். அது கூடவே பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்து போட்டு வைக்கலாம். வலம்புரி சங்கம் எப்பயுமே நம்ம வந்து கீழே வைக்கக்கூடாது. அதுக்குன்ட்டு ஒரு ஸ்டாண்ட் இருக்குது, அந்த ஸ்டாண்டு மேலே வைக்கணும். அப்படி இல்லைன்னா வலம்புரி சங்கை வந்துட்டு ஒரு பித்தளை பிளேட்டில் பச்சரிசியை பரப்பிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே வலம்புரி சங்கை வைக்கணும். வலம்புரி சங்கில் வந்து சந்தனம் குங்குமம்லாம் அழகாக வச்சுட்டு அந்த வலம்புரி சங்கு உள்ள பச்சரிசியை நிரப்பி அதுக்கு மேலே ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இது மூணுத்தையும் சேர்த்து பூ வச்சு நம்ம வலம்புரி சங்கை வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது வீக்லி ஒன்ஸ் நம்ம மாற்றிக்கலாம். அப்படி இல்லைன்னா வலம்புரி சங்குக்குள்ளே நம்ம தண்ணியை நிரப்பி பச்சை கற்பூரம், ஏலக்காய் சேர்த்துட்டு ரூபா காயின் மேலே 2 துளசி இலையை வச்சு பூ வச்சு நம்ம அலங்காரம் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியும் வைக்கலாம். இந்த 2 மெத்தடில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றி வைக்கும்போது டெய்லி அந்த தண்ணியை வந்து மாற்றணும். அந்த தண்ணியை வந்துட்டு வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா செடிக்கு அதை ஊற்றிடலாம். எப்படி பஞ்சபாத்திரத்துக்கு தண்ணியை டெய்லி மாற்றுறோமோ அதே மாதிரி இந்த தண்ணியும் நம்ம டெய்லி மாற்றணும். டெய்லி மாற்ற வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க பச்சரிசியை ஃபில் பண்ணி நான் சொன்ன மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம வந்து வலம்புரி சங்கம் வைக்கலாம். எப்படி நம்ம தீபதூபம் வந்து சாமி படத்துக்கு காமிக்கிறோமோ அதே மாதிரி வலம்புரி சங்குக்கும் தீபதூபம் காமிக்கணும். நெய் தீபம் ஏற்றி வழிபடும் பொழுது மகாலட்சுமியோட அம்சம் நிறைஞ்சிருக்கும். மகாலட்சுமி நிரந்தரமாக நம்ம வீட்டில் வாசம் செய்வாங்க. தொழில் செய்கிற இடத்துல, பணம் புழங்கும் இடத்துல இந்த வலம்புரி சங்கு இருக்கிறது ரொம்பவே விசேஷம். அடுத்ததா ருத்ராட்சம். ருத்ராட்சம் சிவாம்சம் அப்படின்னு சொல்லி நம்ம வணங்குறோம். கழுத்துல அதை போட்டுக்க முடியாதவங்க பூஜை அறையில வச்சாது அதை பூஜிக்கிறது ரொம்ப நல்லது. ருத்ராட்சம் இருக்கிற இடத்துல அமைதி, சுபிக்ஷம் இதெல்லாம் நிலைச்சிருக்கும் அப்படின்றது பெரியவங்க வாக்கு. ருத்ராட்சத்துக்கு ஒவ்வொரு முகத்துக்கும் ஒவ்வொரு பலன்கள் இருக்கு. பூஜையில பொதுவாக நம்ம வைக்க வேண்டியது 5 முக ருத்ராட்சம். 5 முக ருத்ராட்சம் எங்க இருக்கோ அங்க தீமை அண்டவே அண்டாது. ஞானம், செல்வம் பெருகும், தீவினைகள்லாம் ஒழிஞ்சு மோட்ச வாழ்வு கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. ருத்ராட்ச வழிபாடு புண்ணிய நதிகள்ல நீராடினா என்ன பலன்கள் இருக்குமோ அதற்கு இணையான பலன்கள் நமக்கு கொடுக்கும். நம்ம அறிஞ்சோ அறியாமலோ செய்த பாவங்களை போக்க வல்லது. அதனால ருத்ராட்சம் அவசியமா பூஜை அறையில இருக்கணும். அடுத்ததா பாத்தீங்கன்னா சால கிராமம். திருமாலோட அர்ச்சாவதாரமாக வணங்கப்படுறது சால கிராமம். சால கிராமத்துல பார்த்தீங்க அப்படின்னா 68 வகையான சால கிராமம் இருக்கு. இதை மடங்கள்ல, கோயில்ல, வீடுகள்ல வச்சு வழிபடுறாங்க. இந்த மாதிரி வழிபடும் பொழுது நமக்கு புண்ணியம் சேரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. சாலகிராம திருமஞ்சன தீர்த்தம் புனித கங்கைக்கு இணையா கருதப்படுது. சால கிராமத்தை நம்ம வணங்கணும் அப்படின்னா யமபயம் நீங்கும், சகல பாவங்களும் நீங்கி சொர்க்கத்தை அடைவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. ஸோ இந்த 5 பொருளை கட்டாயம் நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.